ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம விஜய் வந்து அக்ரிமெண்ட்டை பற்றி வக்கீல்கிட்ட வந்து பேசினுக்கிறத வந்து ராகினி பார்த்துட்றாங்க. ராகினி பார்த்த உடனே காவேரி சமைச்சுன்னு இருக்கிற இடத்துல ராகினி போவாங்க. என்னடா சூடு பறக்கலையே நினச்சாங்க. மூணு கேஸை பற்ற வச்சா எப்படி எரியும் புஸ்ஸுன்னு அந்த மாதிரி ராகினி பேசுகிறாங்கங்க. ராகினியை பார்க்கும் போது எனக்கு கோவம் கோவமாக வருது. என்ன பந்து சீனுக்கு தேவையேன்ட்டு நம்ம பிரதீப் சார் வச்சுருக்கிறாரு. காவேரி கிட்ட போய் சொல்லுவாங்க, என்ன காவேரி அக்ரிமெண்ட்டெல்லாம் போட்டு வெயிட்டாக உங்கள் வீட்டுக்காரர் உன்னை வச்சு ஏதோ செய்கிறாரு போலகுது என்னும் போது அந்த இடத்துல வந்து காவேரியால் எதையுமே பேச முடியாது. அமைதியாக இருக்கிற டைமில் ராகினி வந்து சொல்லும், சீக்கிரம் உன்னை வீட்டை விட்டு டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு விஜய் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணின்னு இருக்கிறாரு. ஆஹா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சூடாக ஒரு காஃபி போடு பார்க்கலாம், பேஷாக நான் குடிச்சிட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுறேன்ட்டு காவேரி கிட்ட வந்து ராகினி இல்லாத லொல்லெல்லாம் பண்ணுறாங்க. பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு ராகினியோட ஆட்டம் ஆட போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.